ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சின்ன வயசு ஞாபகத்தை திருப்பி கொண்டு வர மாதிரி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் நான் செஞ்சு வச்சுருக்கிறேன். அது என்னென்னு பார்க்கலாமா? டன்டடைன். இதுதாங்க புட்டு. வந்து இப்படியும் செய்யலாம். சின்ன வயசில் மண்ணுக்கிட்ட உட்காந்து நம்ம தொட்டாங்குச்சியில் மண் போட்டு போட்டு கொட்டி விளையாடுவோம். அப்போ இதே மாதிரி தான் வரும். அதே டைப்பில் ஒரு பாத்திரம் வந்திருக்குங்க. ஈஸியாக வேலை முடிஞ்சிடுது. இதே மாதிரி தான் வரும். பாத்திரம் இப்படி தான் இருக்கும். நம்ம இப்போ இதில் என்ன பண்ணலான்னா, மாவை மட்டும் நிறச்சிட்டு நம்ம குக்கர் இருக்கு இல்லைங்களா, அதில் தண்ணி ஊற்றி அதோட மேல் மூடியில் விசில் மட்டும் போடாமல் அதுக்கு பதிலாக இது வச்சு நம்ம செஞ்சு எடுத்துடலாம். ஈஸியான வேலை, ரொம்ப சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். கூட தொட்டுக்க என்னென்னா, இன்றைக்கி வந்து நான் கரும்பு சர்க்கரையும் பழமும் வச்சுருக்கேன். ஸ்வீட்டாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க இப்படி சாப்பிட்லாம். இல்லை காரமாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க வந்துட்டு கடலைக்கறியும் புட்டும் சாப்பிட்லாம். இன்னொன்று வந்து சூப்பர் டேஸ்ட் தருங்க. மீன் குழம்பு வந்து புட்டுக்கு சாப்பிட்ற அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் தட்டி விட்ருங்க. ஈஸியாக உங்களுக்கு புட்டு செய்கிற வேலை முடியுமா? இந்த பாத்திரத்தை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். மறுபடியும் நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.